பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். நான் அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி. கொடைக்கானலில் பெரும்பகுதி டிகேடி நிலங்களாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கு சாதாரண சாமானிய பொதுமக்கள் அந்த நிலங்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகின்றனர். குறிப்பாக கடந்த மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்பாக இங்கு அந்த டிகேடி patta நில ஒப்படை மூலமாக patta பெற்றிருந்தால் அந்த நிலங்களுக்கு எல்லாம் தடையின்மை சான்று பெற வேண்டிய கோட்ட ஆட்சியரிடம் இருந்து தடையின்மை சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி சென்னையில் இருக்கின்ற நில நிர்வாக ஆணையர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு உத்தரவை பிறப்பித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அது சம்பந்தமான தகவல்களை சுற்றறிக்கையாக அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் எந்த மாவட்ட ஆட்சியரும் அந்த நில நிர்வாக ஆணையருடைய உத்தரவை பின்பற்றாமல் இந்த கொடைக்கானல் பகுதியிலே இருக்கக்கூடிய நிலங்களை வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்று அவசியம் வரும் பொழுது அதனை சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியரிடம் தடையின்மை சான்று பெற்று வந்தால்தான் பதிவு செய்ய இயலும் என்கிற நிலை இருக்கிறது. இதனை களைந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் அரசும் கவனத்தில் கொண்டு இந்த மலைப்பகுதியில் இருக்கின்ற டிகேடி patta நிலங்களை எந்தவித தடையின்மை சான்றும் பெறுவதற்கு அவசியம் இல்லாமல் இதனை பதிவு செய்வதற்கான வழிவகையை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை எங்களுடைய அகில இந்திய realestate கூட்டமைப்பு அரசுக்கு முன்வைக்கிறது. அதே போன்று இந்த மலைப்பகுதியில் இருக்கிற அனுமதியற்ற patta வீட்டு மனைகளை எல்லாம் அனுமதி பெறுவதற்கு மீண்டும் ஒரு ஆறு மாத காலம் மனை வரன்முறை சட்டம் அரசாணையின் அறுபத்தி ஐந்து பார் ரெண்டாயிரத்தி இருபதை கால நீடிப்பு செய்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கின்றோம். அதே போன்று tamilnadu ஒருங்கிணைந்த அபிவிருத்தி மற்றும் கட்டிட விதிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மலைப்பகுதிகளில் இருக்கின்ற நிலங்களை மனைப்பிரிவுகளாக மாற்றம் செய்வதற்கு பொருந்தாத விதிகள் இருக்கிறது. ஆகவே மனை பகுதிகளுக்கு என தனியாக ஒரு விதிகளை உருவாக்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று இந்த கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலே இருக்கின்ற விவசாய நிலங்களை இருபத்தி ஐந்து சென்ட் நிலமாக சாதாரண சாமானிய மக்கள் வாங்கி பதிவு செய்ய இயலாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம், இங்கு இருக்கிற சார்பதிவாளர் அவர்கள் இந்த டிகேடி patta நிலங்களையும் விவசாய நிலங்களையும் கால் ஏக்கராக பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமைச்சர் பெயரை சொல்லி ஒரு ஏக்கருக்கு ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை லஞ்சம் தந்தால்தான் பதிவு செய்ய முடியும் என நிர்பந்திக்கிறார். ஆகவே பொதுமக்கள் அவர்கள் இந்த கால் ஏக்கர் அரை ஏக்கர் நிலங்களை வாங்கு வாங்குவதற்கு சக்தி உடையவர்கள் கூட இந்த லஞ்சத்தை கொடுக்க முடியாததனால் அந்த சொத்தை வாங்குகின்ற எண்ணத்தை கைவிடுகிறார்கள். அரசு இதனை கவனத்தில் கொண்டு தகுந்த தீர்வினை ஏற்படுத்திட வேண்டும். அதே போன்று தமிழகம் முழுவதும் இருக்கிற சொத்துக்களின் நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமாக பதிவுத்துறையினுடைய இணையதளத்திலே வழிகாட்டி மதிப்பினை உயர்த்தி ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த வரைவு தெருக்கள் மதிப்பின் அடிப்படையிலும் சர்வே எண்கள் அடிப்படையிலும் இல்லாமல் வகைப்பாட்டின் அடிப்படையில் இருக்கிறது. இது சாதாரண சாமானிய அடித்தட்டு மக்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வு சம்பந்தமான வரைவினை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தினுடைய வெளியில இருக்கிற விளம்பர பலகையில அனைத்து பொதுமக்களுமே அறிய அறியக்கூடிய வகையில ஒட்டப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற மைய அரசுக்கு எங்களுடைய கூட்டமைப்பு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, சாதாரண சாமானிய மக்கள் வீடுகளை கட்டும் பொழுது அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலமாக அந்த சலுகை பெறுவதற்கான அந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மானியம் வங்கி வட்டியிலிருந்து பெறுவதற்கான திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கின்றோம். வீடுகளை கட்டுவதற்கான பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி இருபத்தி எட்டு சதவீதம் விதித்திருக்கிறது. ஆடம்பர தங்கத்திற்கு கூட மூன்று சதவீதம் தான் அரசு சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி விதித்திருக்கிறது. ஆனால் அத்தியாவசியமான கட்டுமான பொருட்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் வரை வரி விதிக்கிறது. இதனை குறைத்து ஆடம்பர தங்கத்திற்கு இணையாக மைய அரசு வந்து சரக்கு மற்றும் சேவை வரியை நிர்ணயிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று இறுதி ஒப்புதலை, அது கட்டிட திட்ட அனுமதியாக இருக்கட்டும், நில வகைப்பாடு மாற்றமாக இருக்கட்டும், மனை பிரிவு அனுமதியாக இருக்கட்டும், அதனை பெறுவதற்கு மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. ஒற்றை சாளர முறையில் விண்ணப்பித்தாலும் அது தானாக நகர்வதில்லை. அதனை கவனத்தில் கொண்டு ஒரு கால நேரம் நிர்ணயித்து முப்பது நாட்களுக்குள்ள அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய வகையில் அரசு வழிவகை செய்ய வேண்டும். அதே போன்று இறுதி ஒப்புதலை நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி தலைவர்களிடத்திலே கொடுக்கிறார்கள். அதனால் இது மாத கணக்கில், வருட கணக்கில் நாட்கள், நேரம், காலம் வீண் விரயமாகிறது. இதனை கவனத்தில் கொண்டு இறுதி ஒப்புதலையும் ஒற்றை சாளர முறை மூலமாகவே வழங்குவதற்கு அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கின்றோம். இந்த கொடைக்கானல்ல நிறைய போக்குவரத்து நெரிசல்கள் இருக்கிறது. இங்க முழுமை திட்டம் ஏற்படுத்தப்பட்டு முப்பது ஆண்டுகள் ஆகிறது. சோ ஆகவே இங்க வந்து உள்வட்ட சாலை, வெளிவட்ட சாலை, inner ring road, outer ring road, grid off road, கட்ட சாலை, திட்ட சாலை போன்ற சாலைகளை எல்லாம் அமைத்து மிக நேர்த்தியான முறையில இந்த கொடைக்கானல் சுற்றுலா மையத்துக்கு வருகை தரக்கூடியவர்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாம, சிரமம் இல்லாம வந்து செல்வதற்கு வசதியாக இந்த கொடைக்கானல் பகுதியை வந்து அரசு கூடுதல் கவனத்தில் செலுத்தி முழுமை திட்டத்தை விரைவில் கொண்டு வந்து, அதே போன்று அடர்த்தியாக வளர்ந்து வந்திருக்கிற நகரங்களை கண்டறிந்து அங்க வந்து சிபிஏ என்று சொல்லக்கூடிய தொடர் கட்டட பகுதியாக மாற்றம் செய்வதற்கும் அரசு வந்து முன்வர வேண்டும். சிறப்பான முறையில இந்த கொடைக்கானலை வந்து கட்டமைப்பதற்கான வழிவகையை முன்னெடுக்க வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்கின்றோம்.